தமிழக அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய நீதிமன்ற செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில்குட்டி, இந்த வழக்கில் சற்று முன்பு தண்டனை விதிக்கப்பட்டது, தற்பொழுது அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வாதங்கள் குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு சற்று ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக சென்னை சிபிஐ நீதிமன்றம், அதாவது சிறப்பு நீதிமன்றம் எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்ற நீதிபதி சாந்தி அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். அந்த வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மட்டுமல்லாமல் 10,500 ரூபாய் அபராத தொகையும் விதித்து இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த தீர்ப்பின் விவரங்கள் அனைத்தையும் முடியும் அந்த நீதிமன்ற நடைமுறைகள் முடியும் நேரத்தில் பாலகிருஷ்ணா ரெட்டி அமைச்சர் அவர்கள் தரப்பிலும் மற்றும் சில 16 பேர் குற்றவாளிகளாக இந்த வழக்கில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 16 பேர் தரப்பிலும் இந்த வழக்கில் தாங்கள் வந்து மேல்முறையீடு, இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு அனுமதியை கோரி உடனடியாக ஒரு மனுவானது பாலகிருஷ்ணா ரெட்டி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் தரப்பில் தெரிவிக்க மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை நீதிபதி சாந்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் தற்போது அவருடைய அந்த அதாவது சிறப்பு நீதிமன்றம் விதித்த அந்த தண்டனையை தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அந்த நீதிபதி சாந்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த 3 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் 10,500 ரூபாய் அபராத தொகை ஆகியவை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை மற்றும் அபராத தொகையும் அவர் மேல்முறையீடு செல்வதற்கான வாய்ப்பு தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர் மேல்முறையீடு சென்று அதில் தன்னை நிரூபிக்க வேண்டும். இந்த வழக்கில் தான் வந்து நிரபராதி, தான் இந்த வழக்கில் எந்த போராட்டத்தின் போதும் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை என்பதை அவர் நிரூபிக்கும் பட்சத்தில் இந்த வழக்கிற்கான தண்டனை வந்து அவருக்கு பொருந்தாத நிலை ஏற்படும். இந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் அப்போதுதான் எழும். எனவே அதற்கான அனுமதியை தற்போது சிறப்பு நீதிமன்றமானது அவருக்கு வழங்கியிருக்கிறது.
செந்தில்குட்டி, மீண்டும் ஒரு முறை 1998 இந்த வழக்கு கடந்து வந்த பாதைகள் குறித்தும் சொல்லுங்களேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் பாகலூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் கள்ளச்சார வியாபாரம் வந்து அதிகரித்து வருவதை கண்டித்து அதை எதிர்த்து அப்போதைய பாஜக நிர்வாகியாக இருந்த தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணா ரெட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அவருடன் அவருடைய ஆதரவாளர்கள் 108 பேர் இந்த வழக்கில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த போராட்டத்தின் போது அதாவது பொது சொத்துக்களாக இருக்கக்கூடிய அரசு பேருந்து மற்றும் காவல்துறையின் வாகனங்கள் கல்வீசி தாக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு பதிவு, இது தொடர்பான வழக்கில் 108 பேர் மீது வழக்கு பதிவான செய்யப்பட்டு 72வது குற்றவாளியாக இந்த வழக்கில் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி சேர்க்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கானது கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கானது நடந்து வந்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் அனைத்தையுமே சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கும் என்பதை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அந்த அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்த இந்த வழக்கானது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும் வளாகத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த விசாரணையானது நடத்தப்பட்டது. இந்த வழக்கில் தான் நீதிபதி சாந்தி இன்று தீர்ப்பு வழங்கினார். அதாவது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தது மட்டுமல்லாமல் அரசு பேருந்து பொது சொத்துக்களை சேதப்படுத்தியது உள்ளிட்ட பிரிவுகள் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இல்லாத வகையில் 16 பேர் மீது, 108 பேரில் 16 பேர் மீது அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி உட்பட அவர்கள் மீது இந்த வழக்கானது நிரூபிக்கப்பட்டதன் காரணமாக இந்த வழக்கில் நீதிபதி சாந்தி ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்னதாக தீர்ப்பை வழங்கினார். அதில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதே போல ஒவ்வொருவருக்கும் 10,500 ரூபாய் அபராத தொகையும் இந்த வழக்கில் விதிக்கப்பட்டது. இந்த வழக்கில் அபராத தொகையும் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதாக அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து தற்காலிகமாக இந்த தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பதாகவும் நீதிபதி சாந்தி உத்தரவிட்டிருக்கிறார்.